கையில் எடுங்க, அதோடைய ஜிப்பை திறங்க, ஒவ்வொரு புத்தகமாக எடுத்து உள்ளே வைங்க, ஒவ்வொரு குறிப்பேடுகளையும் எடுத்து உள்ளே வைங்க. அழகாக அடுக்கி வைக்கணும். மற்றவங்கெல்லாம் அதை பாருங்கள், இந்த குழந்தைங்க 3 பேர் என்ன செய்கிறாங்க, எப்படி புத்தக பையை எடுத்து திறந்து புத்தகங்களெல்லாம் எப்படி ஒழுங்காக அடுக்கி வைக்கிறாங்கன்றதை நீங்கள் எல்லாரும் கவனிங்க. நீட்டாக அடுக்கி வைமா துர்காதேவி, அழகாக அடுக்கி வைப்பா, நல்ல பிள்ளை, குட் கேர்ள். என்ன பண்ணணும் நீங்கள் மாதத்துக்கு ஒருக்க இந்த ஜிப்போட காதுகிட்ட தேங்காய் எண்ணெய் வச்சிங்கன்னா இந்த ஜிப்பு மூடுறதுக்கும் இழுத்துக்கிறதுக்கும் ஈஸியாக எளிமையாக நகரும். அதுக்காக தான் எல்லா புக்கும் எடுத்து வை, நீட்டாக எடுத்து வை. ஒன்றுன்னா ரெண்டு ரெண்டா எடுத்து வைப்பா. வேகமாக தரணி சீக்கிரம் எடுத்து வை. புத்தகங்களை தூக்கி உள்ள வை. தினமும் சாயந்தரம் வீட்டுக்கு போகும்போது நம்ம கொண்டு வந்த எல்லா புத்தகங்களும் எல்லா குறிப்பேடுகளும் இருக்கா நம்மக்கிட்ட, எதையாவது விட்டுட்டு போகிறோமா, பாக்ஸை விட்டு போகிறோமா, பர்ஸை கிர்ஸை விட்டு வச்சுட்டு போகிறோமான்றதெல்லாம் கவனமாக பார்க்கணும். பேனா பென்சில் எல்லாத்தையுமே எடுத்து பத்திரமா உங்கள் பேக்கில் வச்சுக்கிட்டு தான் வெளியில் நீங்கள் போகணும். புத்தகங்களையும் பராமரிக்கணும், புத்தக பையையும் பராமரிக்கணும். அதுக்கான பயிற்சி தான் இன்றைக்கி நாங்கள் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நன்றி.